ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அயோத்தி மாநகரம் அன்றைய இனிய காலை பொழுதில் விஸ்வாமித்திரரை வரவேற்றது. அவர் வந்த காரணத்தை அறிந்து கொள்வதில் ஆர்வமாக இருந்தான் தசரதன். ரிஷியும் தான் வந்த காரணத்தை கூறத் தொடங்குகிறார். உலக நன்மைக்காக நான் செய்து வரும் வேள்விக்கு அசுரர்கள் இடையூறு செய்து வருகின்றனர். யாகத்தை காப்பதற்கு உன் மகன் ராமனை அழைத்து போகவே வந்தேன் என்றார். அரசனின் வார்த்தையை கேட்ட விஸ்வாமித்திரருக்கு கோபம் வந்தது. தசரதா, நீ உன் மகனை சிறுவனாக பார்க்கிறாய். பகவத் சிந்தனையிலே அனவரதம் இருக்கும் நான் அறிவேன். ராமன் அறப்பெரியன், ஆற்றலுடையவன். வசிட்டரும் அறிவார், இங்கு கூடியிருக்கும் ரிஷிகளும் அறிவர். அதனை கேட்ட பயத்தாலே கலங்கி மூச்சை அடைந்தான். கலங்கிய மனத்தனனாய், என் பிள்ளைக்கு 16 வயது கூட நிரம்பவில்லை, அவன் சிறுவன், யாக ரட்சணத்திற்கு நானே வருவதாக சொன்னான். அரசனின் வார்த்தையை கேட்ட விஸ்வாமித்திரருக்கு கோபம் வந்தது. தசரதா, நீ உன் மகனை சிறுவனாக பார்க்கிறாய். பகவத் சிந்தனையிலே அனவரதம் இருக்கும் நான் அறிவேன். ராமன் அறப்பெரியன், ஆற்றலுடையவன். வசிட்டரும் அறிவார், இங்கு கூடியிருக்கும் ரிஷிகளும் அறிவர். ஆனால் நீ அறிய மாட்டாய். உன் மகனுக்கு அனைத்து மங்களங்களும் உண்டாகும். என்னோடு அனுப்பிவை என்றார். தசரதன் தயங்கி நிற்க வசிஷ்டர் தசரதனை சமாதானப்படுத்துகிறார். பின்னர் ஒரு வழியாக தசரதன் மனம் தெளிந்து லக்ஷ்மணனுடன் சேர்ந்து ராமனை விஸ்வாமித்திரரோடு கூடி அனுப்பி வைக்கிறான். விஸ்வாமித்திரர் முன்னே போனார். ராமனும் இலக்குவணனும் வில்லும் கையுமாக பின்னே சென்றனர். அன்றைய இரவு சரயுவின் கரையில் வசித்தார்கள். பொழுது புலர்ந்ததா? நாளைய சுப்பிரபாதத்தில். ஸ்ரீ ராமானுஜ சுப்ரபாதம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரேः वक्षो विहारिणि मनोहरदिव्यमूर्तेः श्रीस्वामिनि श्रितजनप्रियतानशीले श्रीलक्ष्मणे च दयिते तव सुप्रभातं। तव सुप्रभातमरविन्दलोचने भवतु प्रसन्नमुखचन्द्रमण्डले विधिशङ्करेन्द्रवनिताभिवन्दिते यतिराजनाददयिते दयानिधे। आराधनं रचयितुं कमलासकस्य श्रीयादवाचलपतेः विविधोपचारैः पादुं च दृष्टिकमलेन नतानशेषान् रामानुजार्य भगवन् तव சுப்ரபாதம். பகவத் ராமானுஜாச்சாரியரே, ஸ்ரீதேவிநாதனாய் யாதவகிரியில் எழுந்தருளியிருப்பவனான திருநாராயணனுக்கு பல வகைப்பட்ட உபச்சாரங்களோடு திருவாராதனம் செய்வதற்கும் உம்மை வணங்கி நிற்கும் அனைவரையும் தாமரை போன்ற கண்களாலே நோக்கி ரட்சிப்பதற்கும் பள்ளி எழுந்தருள்வீர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணுராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபராத்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः दक्षिणे पार्श्वे षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे हेमन्तऋतौ मकरमासे चान्द्रमान माघमासे तृतीय सुपतिथौ इन्दुवासर युक्तायां पूर्वभद्रानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கரியரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் தை மாதம் பூரட்டாதி நட்சத்திரம். சொட்டை நம்பி, கோயில் கந்தாடை அண்ணன், நாலூரான் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஆளவந்தாருடைய திருக்குமாரர் சொட்டை நம்பிகள். அவரை பற்றிய குறிப்புகளை காணலாம். அவதாரஸ்தலம் வீரநாராயணபுரம். பெற்றோர் ஆளவந்தார் ரங்கநாயகி தாயார். திருத்தமையனார் திருவரங்கப் பெருமான் அரையர். இவரின் குமாரர் என்னாச்சான். இருப்பிடம் கோயில் ஸ்ரீரங்கம். ஆச்சாரியர் எம்பெருமானார். இவர் விண்ணப்பம் செய்வார் எனப்படும் அரையர்கள் வம்சத்தை சார்ந்தவர்கள். இவர் திருவாய்மொழி திவ்ய பிரபந்தத்திற்கு கீழ்கண்ட தனியனை அருளிச் செய்துள்ளார். மனத்தாலும் வாயாலும் வன்குருகூர் பேணும் இனத்தாரை அல்லாது இறைஞ்சேன் தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை சடகோபன் பாதங்கள் யாமுடைய பற்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய வழக்குச் சொற்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய சொற்களை அளவிடவும் அதற்கான பொருளை அறிந்து கொள்வதும் அரிய செயலாகும். சத் சம்பிரதாய சொற்கள் பெரும் குவியலாக கிடக்கின்றன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். வேதம் மறை. மறை என்றும் வேதம் என்றும் சிலர் சொல்ல கேட்டிருக்கிறோம். இரண்டுக்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன என்பதனை சற்று ஆராயலாம். மறை என்றால் நான்மறை என்று பொருள். நான்மறை அந்தணர்களால் ஓதப்படுவது. இதனை தொல்காப்பியரும் அன்பிற்கோடல் அந்தணர் மறைத்தே எழுத்து 102. வேதத்து மறைநீ என்பது பரிபாடல். மறை என்று சொன்னால் இறைவனின் திருநாமத்தையும் திருகுணங்களையும் மறைத்து சொல்வதால் மறை என்று அழைக்கப்படுகிறது.
வேதம் என்கிற வடமொழி சொல்லிற்கு அறிவிப்பது என்று பொருள். தான் அறிந்து கொண்டு பிறருக்கும் உணர்த்துவதால் வேதம் என்று அழைக்கப்படுகிறது. உயர்ந்த தத்துவங்களை மறைப்பதாலும் மறை என்று அழைக்கப்படுகிறது வடமொழி வேதம். எழுதப்படாமல் காதாலேயே கேட்கப்பட்டு வந்ததால் ஸ்ருதி என்று சொல்லப்படுகிறது. வடமொழி வேதத்தை மறை என்றும் தென்மொழி வேதமான திவ்ய பிரபந்தத்தை திராவிட வேதம் என்பர் வைணவ ஆச்சாரியர்கள். மறையாய நால் வேதத்துள் நின்ற மலர்ச்சுடரே என்கிறார் நம்மாழ்வார். ஆழ்வாரின் அருளிச் செயல்கள் திருமாலின் திருக்கல்யாண குணங்களை ஐயமும் திரிபுமன்றி வெளிப்படுத்துகின்றன என்பதனை உணர்ந்த நம் முன்னோர்கள் திராவிட வேதம் என்றும் வேதம் தமிழ் செய்த மாறன் என்றும் கொண்டாடுகிறார்கள். வடமொழி மறை என்பது திராவிட வேதத்தை அனுசரித்தே வந்தது. ஆதலால் தான் வடமொழி வேதம் பயின்றவர்களை மறையாளர் என்றும் திவ்ய பிரபந்தம் பயின்றவர்களை வேதியர் என்றும் அழைக்கும் மரபு வந்துள்ளது. மிக்க வேதியர் என்று நம்மாழ்வாரை கொண்டாடுகிறார் மதுரகவியாழ்வார். மறை ஓதுவதை பாராயணம் என்றும் திவ்ய பிரபந்தம் ஓதுவதை சேவா காலம் என்று அழைக்கிறோம். இறைவனுக்கு செய்யும் சேவையாக அருளிச் செயல் ஓதுவது கொண்டாடப்படுகிறது. பழந்தமிழில் நான்மறையானது எழுதா கிளவி என்று அழைக்கப்பெறுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.